Welcome Chris land promoter. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது அஹ், நாகர்கோவில் NGO காலனி சிஎஸ்ஐ சர்ச்சு பக்கத்திலே ஒரு ஒம்பது சென்ட் அறநூறு லிங்க்ஸு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. இது ஒரு பழைய லேஅவுட்டு பிளாட்டு. ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. பதினாறு அடி பாதை வச்சு உங்களுக்கு ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. இந்த லேண்ட்லேருந்து இங்கே பார்த்தா சர்ச்சு உங்களுக்கு பக்கத்தில், ரொம்ப பக்கத்தில் உங்களுக்கு தெரியும். C S I church, N G O colony C S I church பக்கத்தில் இருக்குது. இந்த பக்கத்தில் நான் பார்க்கும்போது வீடுகள்லாம் நல்லா தெரியும் பாருங்கள். எல்லாம் பக்கத்தில் பெரிய வீடுகள். ஆனால் NGO காலனி வகையில் உங்களுக்கு விலை குறைஞ்ச ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட் வீட்டு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க, ஃபைனல் ப்ரைஸ். உங்களுக்கு NGO காலனி நீங்கள் சொல்லும்போது ஒரு சென்ட் பதினஞ்சு லட்ச ரூபா, பன்னிரெண்டு லட்ச ரூபா இப்படி லேண்டு இருக்குது மதிப்பு உங்களுக்கு. இது ரொம்ப கம்மியான ப்ரைஸ் உங்களுக்கு. NGO காலனி பக்கத்தில் இருக்குது. NGO காலனி சிஎஸ்ஐ சர்ச்சு பக்கத்துலேயே உங்களுக்கு பழைய லேஅவுட் இது. உங்களுக்கு பத்திரம் உடனே பதியும். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்ம வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். நல்ல ப்ரைஸில் வந்துட்டு பக்கத்துலலாம் வீடுகள் இருக்குது, ரோடு இருக்குது உங்களுக்கு பெரிய ரோடு. NGO காலனிக்கு அடுத்த ஸ்டாப்பு, அடுத்த ஸ்டாப்பில் வரும்போது அதில் சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு நேராக நீங்கள் வந்தீங்கன்னா அது பக்கத்தில் தான் இந்த லேண்டு இருக்குது. ஒரு நல்ல அழகான சதுரமான இடம், ரெண்டு பிளாட்டாக இருக்குது உங்களுக்கு. ரெண்டு பத்திரமா வச்சுருக்காங்க, பதிச்சு வச்சுருக்காங்க. உடனே வாங்கலாம். பத்திரம் எல்லாம் கிளியராக பதியும் உங்களுக்கு. பட்டா லேண்டு, எந்த பிரச்சனையும் கிடையாது, வில்லங்க எதுவுமே கிடையாது. நம்ம வியூவர்ஸு சப்ஸ்கிரைபர் தான் உங்களுக்கு இது விற்பனை பண்ண சொல்லியிருக்காங்க. நேரடியாக உங்களுக்கு ஓனர்கிட்ட கொண்டு உங்களுக்கு பார்த்து நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Welcome Chris land promoter. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது அஹ், நாகர்கோவில் NGO காலனி சிஎஸ்ஐ சர்ச்சு பக்கத்திலே ஒரு ஒம்பது சென்ட் அறநூறு லிங்க்ஸு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. இது ஒரு பழைய லேஅவுட்டு பிளாட்டு. ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. பதினாறு அடி பாதை வச்சு உங்களுக்கு ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. இந்த லேண்ட்லேருந்து இங்கே பார்த்தா சர்ச்சு உங்களுக்கு பக்கத்தில், ரொம்ப பக்கத்தில் உங்களுக்கு தெரியும். C S I church, N G O colony C S I church பக்கத்தில் இருக்குது. இந்த பக்கத்தில் நான் பார்க்கும்போது வீடுகள்லாம் நல்லா தெரியும் பாருங்கள். எல்லாம் பக்கத்தில் பெரிய வீடுகள். ஆனால் NGO காலனி வகையில் உங்களுக்கு விலை குறைஞ்ச ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட் வீட்டு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க, ஃபைனல் ப்ரைஸ். உங்களுக்கு NGO காலனி நீங்கள் சொல்லும்போது ஒரு சென்ட் பதினஞ்சு லட்ச ரூபா, பன்னிரெண்டு லட்ச ரூபா இப்படி லேண்டு இருக்குது மதிப்பு உங்களுக்கு. இது ரொம்ப கம்மியான ப்ரைஸ் உங்களுக்கு. NGO காலனி பக்கத்தில் இருக்குது. NGO காலனி சிஎஸ்ஐ சர்ச்சு பக்கத்துலேயே உங்களுக்கு பழைய லேஅவுட் இது. உங்களுக்கு பத்திரம் உடனே பதியும். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்ம வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். நல்ல ப்ரைஸில் வந்துட்டு பக்கத்துலலாம் வீடுகள் இருக்குது, ரோடு இருக்குது உங்களுக்கு பெரிய ரோடு. NGO காலனிக்கு அடுத்த ஸ்டாப்பு, அடுத்த ஸ்டாப்பில் வரும்போது அதில் சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு நேராக நீங்கள் வந்தீங்கன்னா அது பக்கத்தில் தான் இந்த லேண்டு இருக்குது. ஒரு நல்ல அழகான சதுரமான இடம், ரெண்டு பிளாட்டாக இருக்குது உங்களுக்கு. ரெண்டு பத்திரமா வச்சுருக்காங்க, பதிச்சு வச்சுருக்காங்க. உடனே வாங்கலாம். பத்திரம் எல்லாம் கிளியராக பதியும் உங்களுக்கு. பட்டா லேண்டு, எந்த பிரச்சனையும் கிடையாது, வில்லங்க எதுவுமே கிடையாது. நம்ம வியூவர்ஸு சப்ஸ்கிரைபர் தான் உங்களுக்கு இது விற்பனை பண்ண சொல்லியிருக்காங்க. நேரடியாக உங்களுக்கு ஓனர்கிட்ட கொண்டு உங்களுக்கு பார்த்து நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம்.